காஞ்சிபுரம் அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு விழா. காஞ்சி மாநகரில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு விழாவில் பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் அடையாள அட்டை மற்றும் ஆயுள் காப்பீடு அட்டை, நாள்காட்டி அட்டை, அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக வியாபாரிகள் சங்க துணைத் தலைவர் மற்றும் காஞ்சி மாநகர துணை மேயர் ஆர். குமரகுருநாதன், மாவட்ட செயலாளர் ஆர். வெங்கடேசன், கௌரவ தலைவர் மகேஷ்குமார், மாநில செயலாளர் மற்றும் வணிகர் சங்கங்களின் மாநில துணைத் தலைவர் பரணிதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வியாபாரத்தின் வளர்ச்சி பற்றி கருத்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் செயலாளர் துரை குமணன், பொருளாளர் MRP Satishkumar, மக்கள் செய்தி தொடர்பாளர் கோகுல கிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர் அல்தாப், துணைச் செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட வியாபாரிகளின் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.